அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை முருகர் கோவில் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சேனலில் இது குறித்து பல்வேறு பதிவுகளை நாம் போட்டிருக்கோம். இந்த சிவன்மலை முருகர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் அடிக்கடி மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த பொருள் சமுதாயத்திலையும் உலகத்திலையும் மிகப்பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை அது உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறும். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது ஒரு பொருள் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. அந்த பொருள் என்ன, அந்த பொருளால் ஆபத்து வருமா அல்லது நன்மைகள் விளையுமா, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இல்லை நன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை கோவிலை பற்றி நீங்கள் அறிந்திராத பல முக்கிய தகவலையும் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நேற்று முதல் புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால பாடல் பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலம் அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குங்க. இதுவரைக்கும் இங்க மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இளநீர், குங்குமம், மஞ்சள், பருத்தி போன்ற இன்னும் எண்ணற்ற பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் இரு இளநீர்கள் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில திருவண்ணாமலை மாவட்டம் வீரணம் கிராமம் சிவக்குமார் என்ற பக்தரின் கனவுல சிவப்பு நிற புடவை வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில நேற்று முதல் புடவை வைத்து பூஜை செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சாரியார் ஒருவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புடவை வைத்திருக்கிறதுனால இதன் விலை மற்றும் ஜவுளி உற்பத்தி, நெசவு தொழிலில் மாற்றம் வரும். இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். அதில் வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மகத்துவமும் ஒவ்வொரு மகிமைகளையும் இல்லை சமுதாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்க கருணகிரி நாதர் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட கோவில் தான் முருகர் கோவில், சிவன்மலை முருகர் கோவில். இந்த கோவிலுடைய தல இறைவன் அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லலாம். தல இறைவியாக வள்ளி தெய்வானை இருக்காங்க. தல விருட்சமாக துரட்டி மரமும் தல தீர்த்தமாக காசி தீர்த்தமும் இருக்கிறது. இங்கே திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்றவை ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இந்த நாட்களில் இந்த திருவிழாக்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வாங்க. இந்த கோவிலின் அதாவது தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில். மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருக்கார். பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதி. பால்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டிருக்க நல்ல மங்கை உடனமர் சிரணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி. மலைச்சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மைய காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதில் இருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை எனப்படுகிறது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளிய மனம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்கிறது. அதனால தான் இந்த தலத்தில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறார்.
இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் தனி சிறப்பு பெற்றது சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது தான் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களின் கனவுல தனக்கு இன்ன பொருள் வைத்து பூஜை செய்யுமாறு சொல்லுவாராம். அதன்படி சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்டு உத்தரவானதும் குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுது. இன்னொரு பக்தரின் கனவுல அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. இந்த தலத்துல பிரார்த்தனையாக என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும் அற்புத மலையாக விளங்குது. வக்ர சன்னதியை 9 முறை சுற்றி வழிபட்டு வந்தா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து விடப்படலாம். சனி பகவான் தனி சன்னதியிலையும் எழுந்தருளியிருக்கார். மலை மேல் சுரலோக நாயகி சமேத ஜூரகரேஸ்வரர் எழுந்தருளியிருக்கார். காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் நீங்கும் அப்படிங்கிற ஐதீகமும் இருக்கிறது. இந்த கோவிலினுடைய தல சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற திருத்தலங்கள் போலன்றி இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே வழங்கப்படுகிறது. மற்ற திருத்தலங்கள்லாம் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான் வழங்கப்படும். அனைத்து கோவில்கள்லேயுமே, எல்லா கோவில்கள்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா முதல் வழிபாடு அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் மூலவருக்கான வழிபாட்டை மேற்கொள்வாங்க. ஆனால் இந்த தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடே நடத்தப்படுகிறது. மற்ற திருத்தலங்கள் போல் அல்லாமல் விநாயக பெருமானுக்கு இல்லாமல் முருகப்பெருமானுக்கே வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நவக்கிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது மேலும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்பும் இங்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னா அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். தற்போது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புடவை, அதுவும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த புடவையானது எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது? அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அது இனி வர காலங்களில் தான் நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நெசவு புடவை அப்படிங்கிறது நெசவு தொழிலையும் குறிக்கலாம், பட்டுப்புடவை உற்பத்தி அதிகமாகலாம், இல்லை உற்பத்தி குறையலாம், மலிவாகலாம், எது என்ன மாதிரியான விளைவுகளை வேண்டுமானாலும் அது ஏற்படுத்தலாம். ஆனால் அது வருங்காலத்தில் இனி ஓரிரு நாட்களில் அதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த பொருள் வந்து அடுத்த பக்தர்களின் கனவுல வந்து அடுத்த பக்தர் எப்போ வந்து அவருடைய கனவுல வேறு ஒரு பொருள் வருகிறதோ அப்படின்னு சொல்கிறாரோ அப்போ தான் இந்த புடவை மாற்றி வைக்கப்படும். அது வரைக்கும் இந்த புடவை ஆனது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு இன்றளவும் வந்து பக்தர்களினுடைய காட்சிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.